கஸ்டமர் சர்வீஸ் நல்லா இருக்குங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த புது பாலம் வந்து ரொம்ப அடியில் திறந்து விட்டது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அது.
பார்க்கிங் பண்ணுறதுக்கும் க ஈஸியாக இருக்குது.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
தமிழர்கள் ஒன்னா சேருவோம். தேவரை பத்தி இவ்வளவு பேசுறாங்க, இவங்க தேவமாரதான் இருக்கும். இல்ல இல்ல, நான் இந்த தமிழினத்திலே இருக்கக்கூடிய ஆதி தமிழச்சி, பறையர் சமூகத்தில் பிறந்த மகள், உங்கள் தங்கை, எங்கள் அன்பு Senthamizhan சீமான் அவர்களுடைய தங்கை கார்த்திகா நான் பேசுறேன். என் தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்கனார் என்று பேசுவேன். எங்கள் தாத்தா தியாகி இமானுவேல் சேகரனார் என்று பேசுவேன். எங்கள் தாத்தா பெருந்தலைவர் காமராசர் என்று பேசுவேன். ஏன் சாதி கடந்து மதம் கடந்து நாம் தமிழர் என்று இணைந்தால் இங்கே வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் தமிழர்களுக்கு ஒரு நிலம் இருக்கும். சுடர்மணி பூண் பஞ்சுக்கு நேர் பல துன்பங்கள், அவள் பார்வைக்கு நேர்த்தி, பகையின்றி சூழ்ச்சியின்றி வஞ்சகமின்றி வையத்துள்ளோரெல்லாம் தஞ்சமென்றே உரைப்பீர், அவள் பேர் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் என்று மகாகவி பாரதியார் தன்னுடைய தன்னுடைய சக்தி சக்தி தெய்வத்தை பெண் தெய்வத்தை பாடி எழுதுற வரி, கவிதை வரி. பாப்பா பாப்பா பிராமண பிராமண எதிர்ப்பு இதில் காட்ட வேண்டியதுலையா? பிராமண பாடி எழுதுறத, பெண்ணுக்கு பாடி எழுதுறத, பெண் தெய்வத்துக்கு பாடி எழுதுற நெஞ்சுக்கு நீரிய சுருட்டிட்டு சுருட்டிட்டு என்ன பேச்சு பேசுற? பராசக்தியில டைலாக் அம்பாள் என்றைக்குடா பேசுனா? இன்னைக்கு பேசுடா, இன்னையில இருந்து பேசுடா, அம்பாள் பேசுடா. பொய் பொய், இதான் பிராமண எதிர்ப்பா? பாரதியாரோட நெஞ்சுக்கு நீதியை வச்சுக்கிட்டு சுயசரிதையை எழுதிட்டு பிராமணர்கள் எதிர்ப்பான். கிழிச்சிங்க கிழிச்சிங்க. கருணாநிதி அவர்களுக்கு நமக்கு மட்டும் துரோகம் செய்யல, நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கும் துரோகம் செஞ்சிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு திண்டுக்கல் இடைத்தேர்தல், திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி இடைத்தேர்தல். தேர்தல் முடிஞ்ச உடனே இன்னைக்கு கோரிப்பாளையத்துல, மதுரை கோரிப்பாளையத்துல கோரிப்பாளையத்துல தேவரையாவோட சிலை இருக்கு பாத்தீங்களா? அந்த சிலையை வைப்பதற்கு திமுக காரங்க நான் கொடுக்கிறையா காசு என்று பேசியவர் கருணாநிதி. எழுபத்தி ரெண்டு திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தல்ல எம்ஜிஆர் ஜெயிச்சிட்டாரு, வெற்றி பெற்று விட்டார். கருணாநிதி சொன்னது என்ன தெரியுமா? தேவருக்கு செஞ்சதும் போதும், தேவமாருக்கு செஞ்சது போதும் என்று பேசியவர் கருணாநிதி. அப்ப கோரிப்பாளையம் சிலை எப்படி வந்துச்சு? நம்முடைய ஐயா பி கே மூக்கையா தேவர் அவர்களுடைய முயற்சினால் வந்ததுதான் கோரிப்பாளையம் சிலை. சிலை மற்ற கல்லூரிகளை கொடுப்பதற்கு கட்டுவதற்கு அரசு புறம்போக்கு நிலத்தை இலவசமாக எடுத்துக் கொடுத்தது அன்றைய அரசு. ஆனா பசும்பொன் தேவரையா அவர்களுடைய கல்லூரியை கட்டுவதற்கு ஒரு அடி நிலத்தை கூட கொடுக்கவில்லை. துரோகி கருணாநிதி, தமிழின துரோகி கருணாநிதி கொடுக்கல, கொடுக்கல. இதுதான் இவர்கள் நமக்கு செஞ்ச துரோகம். மறந்து விடக்கூடாது. எங்களுக்கு எல்லா வரலாறும் தெரியும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வரலாறு படிச்சிருக்கோம், தியாகி இமானுவேல் சேகரன் வரலாறு படிச்சிருக்கோம் படிச்சிருக்கோம் ஐயா பெருந்தலைவர் காமராசர் வரலாறு படிச்சிருக்கோம் படிச்சிருக்கோம். ஆனால் இறுதியாக கிபி ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு மாமன்னன் ராஜராஜ சோழன் பெரிய கோயிலை கட்டினான். தஞ்சை பெருவுடையார் கோயிலை கட்டினான். கூகுள் மேப்ல எடுத்து பாருங்க, நேர் கிழக்குல இருந்து இருபது டிகிரி இருபது கோணம் வடக்காம இருக்கும். ஏன் அந்த வடக்காம தான் அவருக்கு கும்பாபிஷேகம் குடமுழுக்கு பண்ணும்போது சூரியன் வரும், அமாவாசை சந்திரன் வரும், நந்தி இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர கூட்டம் வரும். எல்லா நேரம் எந்திரிச்சு பார்த்த உடனே என்னுடைய தஞ்சை பெருவுடையார் சிவன் கோயிலை பார்க்கணும் என்று சொல்லி அறிவு வானியல் அறிவோட தமிழன் உச்சத்துல இருந்த காலகட்டம், உச்சத்துல இருந்த காலகட்டம் ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு. ஆயிரம் ஆண்டுகள் கழிச்சு வாங்க ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு லட்சக்கணக்கான ஈழ சொந்தங்களை காவு கொடுத்து விட்டோம், ஈழ சொந்தங்களை காவு கொடுத்து விட்டோம். அதை மறைப்பதற்கு இதே கருணாநிதி, இதே தமிழின துரோகி கருணாநிதி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு செம்மொழி மாநாடு என்று ஒரு மாநாடு நடத்தி நம்ம எல்லாம் ஏமாற்றினார் ஏமாற்றினார். அதே காலக்கோட்டில் மூவாயிரத்தி பத்தாம் ஆண்டுல தமிழர்களாகிய நாம் எங்க இருப்போம், எங்க இருப்போம்? உறுதி சொல்ல முடியுமா? அந்த கூட்டத்தில் இருக்க யாராவது ஒருத்தர் பத்தாண்டுகள் கழிச்சு இந்த நிலம் பாலைவனம் ஆச்சரியப்பட ஒண்ணுமில்ல, ஒண்ணுமில்ல. திராவிடம் வந்தா என் தாய் வீடுதான் வர்றான், தெலுங்கு வரா, கன்னடா வரா, மலையாளி வரா, தாயை பார்க்க வரட்டும். ஆனா தாய் கழுத்துல இருக்கக்கூடிய செயின் வேணும்னு சொல்லி கழுத்தறுத்துட்டு போனா எப்படி? எப்படி? தமிழர்கள் ஒன்னா சேருவோம். தேவரை பத்தி இவ்வளவு பேசுறாங்க, இவங்க தேவ தான் இருக்கும். இல்ல இல்ல, நான் இந்த தமிழினத்திலே இருக்கக்கூடிய ஆதி தமிழச்சி பறையர் சமூகத்தில் பிறந்த மகள், உங்கள் தங்கை, எங்கள் அன்பு Senthamizhan சீமான் அவர்களுடைய தங்கை கார்த்திகா நான் பேசுறேன். என் தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்கனார் என்று பேசுவேன், எங்கள் தாத்தா தியாகி இமானுவேல் சேகரனார் என்று பேசுவேன், எங்கள் தாத்தா பெருந்தலைவர் காமராசர் என்று பேசுவேன். ஏன் சாதி கடந்து மதம் கடந்து நாம் தமிழர் என்று இணைந்தால் இங்கே வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் தமிழர்களுக்கு ஒரு நிலம் இருக்கும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.